Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாம் வந்து தடபுடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜாக்கு வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. எல்லாரும் வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் ஸ்ரீஜா வந்து ரெடி பண்ணி சேரில் வந்து உட்கார சொல்கிறாங்க. முதல்ல வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். மாறி நீயே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா, நீங்கள் இருக்கும்போது நான் பண்ணலாமா? ஸ்ரீஜாக்கு நீ வந்து அக்கா மட்டும் இல்லை, நீ தான் அம்மா, நீ பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பார்வதி வந்து சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களா பண்ணிடுறேன்னு சொல்லி ஸ்ரீஜாக்கு வந்து மாலையை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சந்தனம் குங்குமம் அப்புறம் பன்னீரால் வந்து அப்படியே வந்து தெளிக்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 வகை 6 வகை சாப்பாடு வந்து பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. எலுமிச்சம்பழம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம்னு அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து ஊட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அக்கா எனக்கு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாம் என்னோட கடமை தாமா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா. அதே மாதிரி வந்து பார்வதி வந்து ஸ்ரீஜாக்கு வந்து மரியாதை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பாடு எல்லாத்தையும் ஊட்டி விட்றாங்க. ஹாசினியும் அதே மாதிரி ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் தாரா, நம்ம மாரி எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து சூர்யாலேருந்து எல்லோரும் இதே மாதிரி சாப்பாடு எல்லோரும் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சிஸ்டர், அந்த கனியை இன்னமும் சாப்பிடவே இல்லையே சிஸ்டர், அது சாப்பிட்டா தானே நம்ம ஜெயிக்க முடியும். ஆமாண்டா, நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்ல முடியாதுடா, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக தாண்டா ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜாக்கு திடீர்னு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில, அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு ஹஸ்பண்ட் சார், முதல்ல வந்து நீங்கள் வந்து ஃபோன் அடிங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க வேக வேகமாக வந்து ஸ்ரீஜாவை பார்க்குறதுக்காக வராங்க. ஒரு பக்கம் வந்து தண்ணியை வந்து தெளிக்கிறாங்க ஸ்ரீஜா மேலே. ஸ்ரீஜா வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோன்னே, என்னம்மா நீ சரியாக நாங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து செய்யவே மாட்டேங்கிற, ஏன் தான் பிடிவாதமாக இருக்க? விரதம் இருக்கலாம், அதுவும் ஒரு கட்டம் வரைக்கும் தான். நீ என்ன திங்கக்கிழமை ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒன்றுன்னு வாரம் ஃபுல்லாக வந்து விரதம் இருந்தேன்னா என்னத்தை நான் சொல்கிறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்னிலேருந்து எல்லாரும். அதே மாதிரி வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து ஸ்ரீஜா வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னேன். ஃபுல்லாக பார்த்து முடிச்சோன்னே இவங்க சரியாக வந்து சாப்பிட்றதில்ல. ஆமாங்க, டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி விரதம் விரதம்னு போட்டு இருக்கா. நான் எழுதி கொடுத்ததை இது வரைக்கும் கவனமாக கொடுத்தீங்களே, இன்னமும் கவனமாக வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 இது எக்ஸ்ட்ரா வந்து எழுதி கொடுக்குறாங்க. அவங்க எழுதி கொடுத்தோன்னா அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. ஸ்ரீஜா, ஏன் ஸ்ரீஜா நீ இப்படி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? அக்கா உன்னை போல தானக்கா நானும் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் இவ உண்மையிலே மாரியோட தங்கச்சி தான் சிஸ்டர். மாரி தான் வந்து விரதம்லேருந்து அம்மனை வந்து சமயம் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பானா, மாரிக்கும் ஒரு படி மேலே போயிட்டா போல இருக்கேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கர் பாண்டி அந்த இடத்துல. உடனே வந்து நம்ம மாறி என்ன நினச்சாங்க ஏது நினச்சாங்கன்னு தெரில. அந்த நெல்லிக்கனியை வந்து வேக வேகமாக போய் எடுத்துகிட்டு வராங்க. ஸ்ரீஜா, இந்த நெல்லிக்கனியை நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது, இந்த நெல்லிக்காயை நான் சாப்பிட்ணுமா? அதெல்லாம் ஒன்று வேணாம், சித்தர் வந்து உனக்கு தானே இது வந்து அன்பளிப்பாக கொடுத்துருந்தாரு, நீ தான் சாப்பிட்ணும், இப்போதைக்கு நீ தான் சாப்பிட்ணுன்னு மாறி வந்து பிடிவாதமாக வந்து ஸ்ரீஜா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தாராக்கு தூக்கி வாரி போட்டுருது. சிஸ்டர், என்ன சிஸ்டர், என் பொண்ணு வந்து சாப்பிட்றதுக்காக வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து கொடுக்குறா, நீங்கள் தடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க. டேய், நம்ம இப்போ என்னடா பண்ண முடியும்? நம்ம இப்போ தடுத்தோன்னு வச்சுக்கியே நான் வந்து தாராங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஸ்ரீஜா மேலே வந்து கோவம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் எனக்கு கோவம் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாராவும் வந்து யோசிக்கிறாங்க. சிஸ்டர் ஏதாவது ஒன்று பண்ணுங்க சிஸ்டர், ஸ்ரீஜா பாவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, டேய் அமைதியாரு, எது நடக்குமோ அதுதான் நடக்கும், நம்ம கையில் எதுவும் இல்லை சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் ஒரு முடிவில் தான் இருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமைதியாக நிற்கிறப்ப திருப்பி வந்து ஸ்ரீஜா வந்து எனக்கு வேணாங்க்கா, நீயே வச்சுக்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே தாராவும் சந்தோஷப்படுறாங்க, சங்கரபாண்டியும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா ஸ்ரீஜா, நான் சொன்னதை கேட்பியா மாட்டியா? கேட்பேங்க்கா, உன் பேச்சை எனக்கு கேட்காம நான் இருந்திருக்கேனா அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் இதை சாப்பிடணும், சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாரியோட ஆசை என்னோடது இதுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சூர்யா வந்து நீ ஏன் சாப்பிடு ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லி பார்வதி, ஆசினி எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என் பொண்ணுக்கு இப்படி வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கிட்ட கொண்டு வராங்க. நீ சாமியை கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னா கையெடுத்து கும்பிட்டு சாமியை வந்து நான் மனசில் வந்து நினைக்கிறாங்க. நினச்சி முடிச்சோன்னே அப்படியே ஸ்ரீஜா மாட்டுக்கும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சிஸ்டர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, மகளே பார்த்து போமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் தூங்குறதுக்காக ரூமுக்கு வந்து போகிறாங்க. காலையிலேருந்து ஃபங்க்ஷன்லேருந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருந்தனால ஸ்ரீஜா மட்டும் மாடிக்கு வந்து ஏறி போய் அவங்க ரூமில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா இந்த பிரச்சனை எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஹாசினியும் மாரியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு ஸ்ரீஜாவை நல்ல விதமாக பார்த்துக்கணும் சரியா, வேலை வேலைக்கு ஜூஸு அது இதுன்னு போட்டு கொடுத்து நம்ம அசத்தி ஏறணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜா மாட்டுக்கும் வந்து பெட்டில் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்தோன்னு வந்து கேஷுவலாக வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா உன்னோட பெரியம்மா இருக்காங்கல்ல, ரெண்டு பெரியம்மா இருக்கிறவங்க உன்னை சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாரியோட மந்திர சக்தி இன்னும் 2 இருக்குது. அதனால ஸ்ரீஜாக்கு எந்த பிரச்சனையும் வராது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.